நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல தமிழ் சினிமால கிங் ஆஃப் மெலடியா இருக்க யுவன் சங்கர் ராஜா அவர்களை கொண்டாடுற வகையில இந்த வாரம் Yuvan Hits Round நடக்குது. இதுல எண்பதுகள்ல கொடிக்கட்டி பறந்த பாடல்களுக்கே பேர் போன நடிகரான மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாரு. இந்த பிரம்மாண்டமான காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம Super Singer 10 போட்டியாளர்கள் எல்லாருமே யுவன் சங்கர் ராஜாவோட மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி தேறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல நடிகர் மோகன் அவர்கள் கலந்துக்கிற ஸ்பெஷல் ரவுண்டுன்ற காரணத்தினால நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ் திறமையான பிரபலமான குழந்தைகள் எல்லாரும் வந்து நடிகர் மோகன் அவர்களை சந்தோஷப்படுத்துற வகையில அவருடைய பாடல்களை எடுத்து சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில ஜூனியர்ஸ் குழந்தைகளான அர்ஷினி அவர்கள் சங்கீத மேக பாடலையும், குட்டி அக்ஷரா அவர்கள் நிலாவே வா பாடலையும், அதை தொடர்ந்து எல்லாரும் சேர்ந்து மௌனராகம் படத்தினுடைய மன்றம் வந்து தென்றலுக்கு பாடலையும் சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் சாம சூப்பரா போயிட்டு இருக்க நம்ம ஆங்கர் பிரியங்கா அவர்கள் மோகன் அவர்களை பல வருடங்களுக்கு பிறகு நான் கித்தாரோட பார்க்கணும்னு சொல்ல, அதை தொடர்ந்து பேக்ரவுண்ட்ல இளைய நிலா பாடல போட மோகன் அவர்கள் கித்தாரை வச்சு அந்த படத்துல எப்படி பண்ணாரோ அதே மாதிரி சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. இதன் மூலமா இந்த ஷோவே வேற லெவலுக்கு போயிருந்தது. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இதை பார்த்த நடிகர் மோகன் அவர்கள் ரொம்பவே சந்தோஷத்தோட அங்கிருந்த ஜூனியர்ஸ் குழந்தைகளான அக்ஷரா, அர்ஷினி, ஸ்ரீனிதா எல்லாரையும் கட்டி அணைச்சு அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடக்கிற Yuvan Hits ரவுண்ட்ல சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற நடிகர் மோகன் அவர்களையும் அவருக்காக பாடின இந்த ஜூனியர்ஸ் குழந்தைகளையும் உங்களுக்கு யாரும் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.